அதாவது அவங்க வந்து இந்தியாவே ஒட்டுமொத்த பாஜகவினுடைய அரசியலினுடைய அடிப்படை கோட்பாடு இந்துத்துவா. இந்துத்துவா கோட்பாட்டினுடைய மைய அச்சு வேதகாலம், வேத நாகரிகம், சனாதன கோட்பாடு, சமஸ்கிருதம். இதுதான் மைய அச்சு. அந்த மைய அச்சு இருக்கு இல்லையா, அந்த மைய அச்சுக்கு சம்பந்தமில்லாத ஒரு பேருலகாக தமிழ் வரலாற்று உலகு இருக்கு. நீங்க வேதகாலம் என்றும் வேத நாகரீகம் என்றும் எதை நீங்க சொல்றீங்களோ அதனுடைய எந்த ஒரு துளி அடையாளமும் இல்லாமல் ஒரு செழிப்புற்ற நாகரீகமாக இங்கே இருந்திருக்கு. வேத காலத்தினுடைய கடவுளர்களோ வேதகாலத்தினுடைய வேற எந்த முறைமையுமோ இங்க இல்லை. இங்க வந்து அவ்வளோ பேரையும் வந்து இறந்த எல்லாத்தையும் புதைச்சிருக்கிறான். புதைச்ச புதைக்குழிகளும் முதுமக்கள் தாலியும் தான் அவ்வளவு இருக்கு. முதுமக்கள் தாலியில இருந்தா எல்லாத்தையும் தூக்கி வச்சிருக்கான். வேதத்துல வந்து நகரமே கிடையாது, கட்டடங்களே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு பாடல்ல மட்டும் இந்திரன் வந்து கோபத்தோட நகரத்தை அழிக்கிறான். எனவே நகர நாகரிகத்தையே அறியாதவர்கள் வேத காலத்து மக்கள். அவர்கள் வந்து எரியூட்டித்தான் பழக்கம், அவங்களுக்கு புதைத்தே பழக்கம் கிடையாது. ஆனால் இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய நகரம் இருக்கு, நகரத்தில் இருக்கிற இவ்வளோ இருக்கு. எனவே வேதகால நாகரிகத்துக்கு முற்றிலும் புறம்பான ஒரு நாகரிகம் அதற்கு முன்பே இங்கே இருந்திருக்கிறது, செழிப்புற்று இருந்திருக்கிறது. இந்த வரலாற்று உண்மையின் மீது நீங்க ஒரு கட்டடத்தை கட்டினீங்கன்னா, ஒரு உண்மையின் அடிப்படையிலான ஒரு கருத்தாக்கத்தை உருவாக்குறீங்கன்னா, அது அவர்களுக்கு நேர் எதிரான ஒரு உலகத்தை தான் இது காட்டுது.